ஒரு கிலோவுக்கு ஒரு அறுபது அடி நீளம் வரும். ஒரு கிலோ எண்பது ரூபா. இது நீங்கள் போட்டிங்கன்னா பாம்பு, எலி, கீரிப்புள்ள, பாம்பு எது இருந்தாலும் இல்லை மாட்டிக்கிடும். இதான் சிக்குவலன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு முப்பது அடி நீளம் வரும். ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா விலை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் லைஃப் வரும். இது வந்து நீங்கள் கோழி பண்ணை பாம்பு, பூச்சி புட்டு, கீரிப்புள்ள வராமல் தடுக்கலாம். இதில் பாம்பு வந்தால் மாட்டாது, தட்டுப்பட்டு திரும்பி போயிடும். இந்த வலை பார்த்தீங்கன்னா இது ஆஃப் இன்ச் வலை தான். நீங்கள் தேவைக்கு எடுத்த மாதிரி நீங்கள் உயரம் எடுத்துக்கலாம். ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி வரை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ப அனைத்துமே பழைய வலை தான். ஆனால் புதுசு மாதிரியாக இருக்க எல்லாம் நம்ம வந்து கலராக தான் கொடுக்குறது. அனைத்துமே மூணு இன்ச்சு வலை. இது வந்து முக்கியமான காட்டு பண்ணி வாலிபாலுக்கு, இந்த ஆடு மாடு வயல் தோட்டத்துக்கு நீங்கள் அனைத்துக்குமே தோட்ட வேலைகளுக்கு பயன்படுத்திடலாம். இது எல்லாமே பியூர் லைலான் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு டேமேஜ் ஆகிட்டு மக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட பாதி ரேட்டுக்கு எழுபது ரூபா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் கம்மின்னு ஊருக்கு அனுப்பி விட்ருவோம். ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சு அடி நீளம் வரும். இதுனா ஒரு கிலோ இரநூறுவா தான். இதெல்லாம் மேலே கீழே உங்களுக்கு பார்டரில் கயிறு வந்துடும். இது வந்து ஆஃப் இன்ச்சில் லைலான் வலை. இது வந்து இருக்குல்ல ஹெவி திக்னஸ்ஸு. விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பெயர் கண்ணன். நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம். நம்ம வந்து பழைய மீன் வலைகள் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். வலையில் வந்து விவசாய பயன்பாட்டிற்காக தேவைப்படும். அது எந்தெந்த வலை எதுக்காகலாம் தேவைப்படுதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்த நண்பர் வணக்கம். இது வந்து பாம்பு பூச்சி போட்டு வராமல் இருக்க நீங்கள் தடுக்கலாம். ஒரு கிலோ எண்பது ரூபா. இது வந்து தங்கு சோளம்னு சொல்லுவாங்க. உயரம் ஒரு எட்டு அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு அறுபது அடி நீளம் வரும். ஒரு கிலோ எண்பது ரூபா. இது நீங்கள் போட்டிங்கன்னா பாம்பு, எலி, கீரிப்புள்ள, பாம்பு எது இருந்தாலும் இல்லை மாட்டிக்கிடும். இதான் சிக்கு வலைன்னு சொல்லுவாங்க. அடுத்த வலை பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச்சு வலை. இது வந்து ஆஃப் இன்ச் வலை. ஹைட்டு வந்து ஆறு அடி ஹைட் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு முப்பது அடி நீளம் வரும். ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் லைஃப் வரும். இது வந்து நீங்கள் கோழி பண்ணை பாம்பு, பூச்சி புட்டு, கீரிப்புள்ள வராமல் தடுக்கலாம். இதில் பாம்பு வந்தால் மாட்டாது, தட்டுப்பட்டு திரும்பி போயிடும். இந்த வலை பார்த்தீங்கன்னா. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வலை. இது ஆஃப் இன்ச் வலை தான். நீங்கள் தேவைக்கு எடுத்த மாதிரி நீங்கள் உயரம் எடுத்துக்கலாம். ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி வரை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ப அனைத்துமே பழைய வலை தான். ஆனால் புதுசு மாதிரியாக இருக்க எல்லாம் நம்ம வந்து கலராக தான் கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்கு தாண்டி தான் லைஃப் வரும். இது நீங்கள் கோழி, பாம்பு, பூச்சி புட்டு வராமல் இருக்க நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வலை. இது அனைத்துமே மூணு இன்ச்சு வலை. இது வந்து முக்கியமான காட்டு பண்ணி வாலிபாலுக்கு, இந்த ஆடு மாடு வயல் தோட்டத்துக்கு நீங்கள் அனைத்துக்குமே தோட்ட வேலைகளுக்கு பயன்படுத்திடலாம். உயரம் வந்து எட்டு அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு அடி நீளம் வரும். ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா. நீங்கள் வலை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இழுத்தாலும் இது அறுவாது. இது எல்லாமே பியூர் லைலான் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு டேமேஜ் ஆகிட்டு மக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட பாதி ரேட்டுக்கு எழுபது ரூபா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் பிளாஸ்டிக்.